நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
உத்தமபாளையம் டி எஸ் பி பேட்டி. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் செங்கோட்டு வேலன் ராயன்பட்டி காவல் நிலையத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பொதுமக்கள் வீடுகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தினால் திருடர்களை பிடிக்க உதவியாக இருக்கும், திருட்டு சம்பவங்களும் குறையும். இதற்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.
இப்போ பொதுமக்களுக்கு இந்த சமயத்தில் நான் கோரிக்கை வைத்துக் வைத்துக் கொள்வது என்னவென்றால், C C T V camera much more important. So அது நம்ம எல்லா டைமுமே நம்ம ஆர்கனைசரை கூப்பிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்றோம், நம்ம சொல்றோம் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வேணும் அப்படின்ட்டு. அதுல பொதுமக்களுடைய அஹ், உதவி எங்களுக்கு கிடைச்சது. அதன் மூலியமா ஐடென்டிஃபை பண்றதுக்கு அஹ், ரொம்ப உதவியா இருந்தது. ஸோ மேலும் சில இடத்துல நம்ம ஐடென்டிஃபை பண்ணி சொல்றோம். எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி கேமரா நிறுவும் போது நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். உண்மையான குற்றவாளிகளும் மீட்கப்பட்ட சொத்துக்களும் அதிகபட்சமா மீட்க முடியும். ஸோ அதுதான் இந்த அஹ், நேரத்துல நான் பொதுமக்களுக்கு கனிவா கேட்டுக்கொள்வது.